ஓம் சரவண பவாய நமஹ. வாரியார் வாக்கு தொடர்கிறது. இப்படி இந்திரன் மால் பிரம்மன் எழிலார்மிகு தேவரெல்லாம் வந்தெதிர் கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து, மத்த யானை என்றால் மதம் கொள்கின்ற கைலாயத்து யானை, அது வந்தது என்றால் சுந்தரமூர்த்தி நாயனார் சந்தோஷமாக அல்லவா இருக்க வேண்டும். அவர் ஐயோ, நான் உன் அடிமை, எனக்கு இத்தனை பெருமையா என்று அழுது தொழுதாராம். கைலாசநாதா, அடியேனுக்கு வெள்ளை யானை வேண்டுமா? சுவாமி கட்டளை மறுக்க முடியாது என திருப்பஞ்சாட்சரம் சொல்லி பதினெட்டு வயது இளம் பிள்ளை வெள்ளை யானை மீது ஏறிக்கொண்டார். ஒரு வினாடியில் கைலாசம் அடைந்தார். அந்த வீதியில் யானை வலம் வருகிறது. பெரிய தாடி சடைமுடி தரித்த பெரிய ஞானிகள் அல்லவா வெள்ளை யானையில் ஏறி வர வேண்டும். சிறு பிள்ளை ஆண்டவன் ஏறுகிற யானை மீது வலம் வருகிறானே என்று மகரிஷிகள் பார்க்கிறார்கள். கவர்னர் காரில் அக்கவர்னர், அவர் மனைவி, அவர் பிள்ளைகள் ஏறலாம். பட்லர் ஏறலாமோ? அது போன்று பரமேஸ்வரன் யானையில் அம்பாள் ஏறலாம், கணபதி சுப்பிரமணியர் ஏறலாம். யாரோ ஒரு பையன் அமர்ந்திருக்கிறான் என்ற ரிஷிகள் உற்று பார்க்கின்றார்கள். சுந்தரருக்கு நல்ல அழகான மூக்கு, நிர்மலமான கண்கள், சமுத்திரிகா லட்சணம் உடையவர். திடீரென பெரியவர்களை போய் நீங்கள் யார் என்று கேட்கக்கூடாது, அது நாகரிக குறைவு. அதனால் அந்த ரிஷிகள் பரமேஸ்வரனிடம் போய், சுவாமி, உங்கள் யானை மீது யாரோ ஒரு சிறுவன் வருகிறானே, அவன் யார் என்று கேட்டார்கள். மந்திர மாமுனிவர் இவனார் என, சுவாமி, இவன் நம்பலவன் நம்மவன் என்று சொன்னார். இதை கேட்ட சுந்தரர் கண்ணீர் விட்டார். சுவாமி, நீங்கள் எங்கே, நான் எங்கே? என்னை போய் தங்கள் நம்தவர் ஊரன் என்றீரே, நம்தவர் ஊரன் என்றா நொடித்தான் மலை உத்தமனே என்று சுந்தரர் பாடுகிறார். இப்படி நம் நாட்டில் இருக்கிற பொழுதே வெள்ளை யானை கொண்டு வந்து அழைக்கப்பட்டார்கள். இருக்கிற பொழுதே அடியார்களுக்கு பெருமை உண்டு. ஆனால் அந்நாட்டில் கொன்றுவிட்டு அப்புறம் தொழுதார்கள். இப்படி பாரம்பரியமாக நம் நாட்டில் பெரியவர்கள் போற்றப்படுகின்றார்கள். இப்படி பதினைந்தாம் நூற்றாண்டில் தோன்றியவர் அருணகிரியார். பட்டினத்தார் பத்தாம் நூற்றாண்டில் தோன்றியவர். பட்டினத்தார் என்றால் மற்றவர்கள் எல்லாம் கிராமத்தார்கள் என்று சொல்லாமலே விளங்குகிறதல்லவா? இது அருத்தாபத்தி நியாயம்.
ஒருத்தர் சொன்னார், இந்த மூன்று மனிதருள் இவர் மட்டும் பொய் சொல்ல மாட்டார் என்று. அப்படியானால் மற்ற இருவரும் பொய் சொல்வார்கள் என்று தானே அர்த்தம். என்னுடைய மனைவி நேற்றிலிருந்து என்னோடு எதிர்த்து பேசமாட்டாள் என்றால் நேற்று வரை எதிர்த்து பேசிக் கொண்டிருந்தாள். நேற்று சக்தி சங்கம் போய் வந்தாள். அதிலிருந்து என்னோடு எதிர்த்து பேசுவதில்லை என்று கூறியதாகும். இன்று இல்லை என்றால் முன்பு இருந்ததாக கொள்வது அருந்தாபத்தி நியாயம். மெய்கண்டார் அவதாரம் பண்ணியது பெண்ணாகடம். சங்கரர் அவதாரம் பண்ணியது காலடி. ராமானுஜர் அவதாரம் பண்ணியது திருப்பெரும்புதூர். அப்பர் அவதாரம் செய்தது திருவாரூர். இருநூறு வீடுகள் கொண்ட குக்கிராமம். பண்ருட்டியிலிருந்து ஒன்றரை மைல். அப்பர் பெருமானுக்கு அருள் கிடைத்த திருவதிகை அங்கிருந்து ஐந்து மைல். அப்பர் அவதாரம் செய்தது திருவாரூர். அங்கிருந்து ஐந்து மைல். சுந்தரமூர்த்தி நாயனார் அவதாரம் செய்த திருநாவலூர். எல்லாம் கிராமம். பட்டினத்தார் அவதாரம் செய்தது பட்டினம். அதுதான் காவிரி பூம்பட்டினம். கரிகால் வளவன் கோவலன் ஆதிரை வாழ்ந்த இடம். இப்போது இது கிராமமாக மாறிவிட்டது. காலம் செய்த கோலத்தால் அந்த பட்டினத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயம் போய் ஒரு நூற்றாண்டு காலம் கழித்து பட்டினத்தார் அவதாரம் செய்தார். அவர் எவ்வளவு அழகாக பாடுகிறார். விட்டேன் உலகம் விரும்பேன் இருவினை வீணருடன் கிட்டேன். அவர் உரை கேட்டும் இரேன் மெய் கெடாத நிலை தொட்டேன் சுக துக்கம் அற்று விட்டேன். சுவாமிகள் தம்முடைய அனுபவத்தை சொல்கிறார். உலகில் இருந்து கொண்டே உலகை விட்டாராம். அது எப்படி முடியும்? நம்மை சுற்றி உலகம் இருக்க வேண்டும். நம் உள்ளத்திலே தெய்வம் இருக்க வேண்டும். இந்த பக்கம் மனைவி மக்கள் இரும்பு பெட்டி. நெஞ்சிலே ஆண்டவன். அப்போது இந்த உலக துன்பம் நம்மை பாதிக்காது. உதாரணம், கப்பலை சுற்றி கடல், கப்பலுக்குள் கடல் இருக்கக்கூடாது. கடலிலே கப்பல் இருக்க வேண்டும். கப்பலுக்குள் மாலுமி ஓட்டுகிறவன் இருக்க வேண்டும். கடலில் கப்பல், கப்பலுக்குள் கடல் என்றால் அதுபோல கார் மேல் நாம் ஏற வேண்டும். நம் மேல் கார் ஏறினால் நம் வாழ்வு முடிந்துவிடும். சிரிப்பொலி. அப்போது உலகத்திலே நாம் இருக்க வேண்டும். நம்மிடம் உலகம் இருக்கக்கூடாது. நாம் பிரசங்கம் கேட்டால் அனுசரிச்சு வேண்டும். நம் நெஞ்சினில் சிவன் இருக்க வேண்டும். அதைத்தான் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே என்று தமிழ் வேதம். எனவே விட்டேன் உலகம் விரும்பேன் இருவினை வீணருடன் கிட்டேன் என்கிறார். சிலர் இருக்கிறார்கள், காலையில் எழுந்தவுடன் காப்பி ஒரு கையில், தினத்தந்தி ஒரு கையில், அதில் ஒன்று விடாமல் படித்து முடித்துவிட்டுத்தான் மற்ற காரியம். இது உருப்படுமா? காலையில் எழுந்தவுடன் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் படிக்கக்கூடாதா?
தினத்தந்தியில் ஓயாது வரும் கடத்தல், மன்னர்கள் சாவு, ரயில் விபத்து என்று அதில் ஆத்துமா கடைத்தேறுகிறாற்போல் ஒரு பாட்டு வருமா? அதைத்தான் சொல்கிறார். மெய் கெடாத நிலை தொட்டேன் சுக துக்கம் அற்று விட்டேன் என்று. ஆண்டவனை உலகெல்லாம் தேடி மாலும் அயனும் அலைகின்றனராம். அதுதான் திருவண்ணாமலை. வேதங்கள் தேடுகின்றன, முனிவர்கள் தேடுகின்றார்கள், தேவர்கள் தேடுகின்றார்கள், சித்தர்கள் தேடுகின்றார்கள். யாரை தேடுகின்றார்கள்? இறைவனை. அத்தகைய இறைவன் தன்னை தேடுகிறானாம். விலாசம் கேட்டு கொண்டு பட்டினத்தார் பரதேசி எங்கே என்று தேடுகிறானாம். விட்டேன் உலகம் விரும்பேன் இருவினை வீணருடன் கிட்டேன் அவர் உரை கேட்டும் இரேன் மெய் கெடாத நிலை தொட்டேன் சுக துக்கம் அற்று விட்டேன் தொல்லை நான்மறைக்கும் எட்டேன் எனும்பரம் என்னிடத்தே வந்து இங்கு எய்தியதே. வேதங்களுக்கும் எட்டாத இறைவன் தானே வந்து அவரை ஆட்கொண்டான் என்றால் பட்டினத்தார் பெருமையை விளங்கிக் கொள்ளல் தானே. எவ்வளவு பெரிய மகானாக இருந்தால் மூவருக்கும் எட்டாத தேவாதி தேவன் இவரை தேடி வந்திருப்பார். நன்றி, வணக்கம்.